ஏற்பாடு உறவினரோ பண்ற துறை செயலாளருமான அவர்களுடைய திருமண மண்டல சிறு புயலாளர் புயல் மலையான தமிழ்நாடு முழுவதுமே பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு குறிப்பா வட தமிழ்நாடு அதிலேயும் கடலூர் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை வேலூர் ராணிப்பேட்டை திருப்பத்தூர் தருமபுரி கிருஷ்ணகிரி சேலம் செங்கல்பட்டு சென்னை நாகப்பட்டினம் திருவாரூர் ஆரம்பத்தில் சொன்னாங்க பெய்த மாவட்டம் தப்பிச்சு வந்தது இருந்தாலும் இங்கே விவசாயிகளுக்கு பொதுமக்களுக்கு நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அரசாங்கம் வந்து மார்க்கட்டி கொண்ட அளவிற்கு அவங்க ஒன்றும் இத சரியா அவங்க வந்து ஹேண்டில் பண்ணல கூட பாத்தீங்கன்னா திராவிட மாடல் ஆட்சியில திராவிட மாடல் ஆட்சியில அந்த சாத்தனம் இருக்காம கவனக்குறைவா அவங்க திறந்து விட்டத காரணத்தினாலதான் தென்பெண்ணை ஆட்டுல பாதிப்பு விழுப்புரத்துல நிறுவப்பட்டு அரசியல் பகுதிகளா எடுத்துட்டு இருக்கு பாதிப்பு நிறைய கிராமங்கள்ல இன்னுமே தண்ணி தண்ணீர்மே மக்களுடைய அன்றார வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு இன்னும் உணவு இல்லாம இருக்க துணி இல்லாம மக்கள் கஷ்டப்படுவதோ அங்க போற அமைச்சர்கள் மேல எவ்வளவு ஏற்பா காமிக்கிறாங்க முதலமைச்சரே ரோட்ல வந்து அப்படியே போயிட்டா இருக்கிற குற்றச்சாட்டு அங்க இருக்கு நான் ஏதோ எதிர்கட்சிங்கிறதுக்காக அதை சொல்லல இது போல பேரிடர் பெருவெள்ளம் பெருமழை நேரத்துல இயல்பு வாழ்க்கை அரசாங்கம் எல்லாமே கொஞ்சம் ஸ்தம்பிச்சுதான் போவாங்க பதினஞ்சு கோடிக்கு கட்டப்பட்ட ஒரு பால மூன்று மாதங்களுக்கு திறக்கப்பட்ட ஒரு பால இன்றைக்கு விடுத்து போயிருக்கு இதுதான் திராவிட மாடல் ஆட்சியில ஆட்சிக்கு ஒரு உதாரணம் முறைகேடுகள் முன்பு ஒப்பை இல்லாதவர்களுக்கு பொருட்படுத்தி ஓடுகிறது பொதுமக்கள் அனைத்து தரப்பினரும் இந்த ஆட்சியில பாதிக்கப்பட்டிருக்காங்க வருத்தத்தில் இருக்காங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல இளைஞர்கள் மாணவர்கள் என அனைத்து தரப்பினருமே இன்றைக்கு கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் தீர்வைத்து அவர்கள் மீது விற்பனை செய்யப்படுகிறது இன்னும் சொல்லப்பட திருப்படைகள் அறிவிப்பு ஏர்வு கட்டண உயர்வுகள் வரி உயர்வு ஏன்னா இந்த ஆட்சியில் மூன்றைய ஆண்டு கால ஆட்சியில் இப்ராஹிம் மோடியான ஆட்சியையும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் முகலாய தேர்வு செய்திருந்த காலத்தில் எப்படி இந்தியர்கள் பாதிக்கப்பட்டாங்க ஆங்கிலேயர்கள் காலத்துல எப்படி இந்திய மக்கள் பாதிக்கப்பட்டார்கள் கொடுபோல் ஆட்சி அது போல தமிழ்நாட்டில் திராவிட மாடல் தவறான ஆட்சி மக்களுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இருபத்தி ஆறு பேரை எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக இதற்கு நல்ல முடிவெடுப்பார்கள் என்ற நம்பிக்கை நேரத்தில் இருக்கும்

டெல்டாவை சேர்ந்த வந்து சொல்கிற முதலமைச்சர் விவசாயிகளுக்கு அந்த காவிரி பகுதி மாவட்டங்கள்ல மிகவும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அதுங்கெல்லாம் வந்து விவசாயிகளுக்கு போதுமான அளவு அவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்பதுதான் சரியான தீர்வாக இருக்கிறது பிஜேபிக்கு எல்லாம் இந்த நேரத்துல பதில் நான் விரும்பல இதான் திராவிட மடல் ஆட்சியோட உதாரணம் அதில் ஆமா ஒழுங்கு வெறிபா வெறிப்பாடை சேட்டிக்கு ஒரு சிலர் பகமாறு இதுதான் மக்களுடைய மனதில் எப்படி இருக்குங்கறத இதை விட தெளிவாக வரும் நம்பிக்க முடியாது அவர் மக்கள் தெரிய தெளிவாக தெரியப்படுத்திருக்காரு ஆமா நாளைக்கு நாளைக்கு உறுதிப்படுவது இந்த மக்கள் விரோத ஆட்சியை இந்த தீயசக்தியோட தீயசக்தி இருக்கிற ஆட்சியை அழைப்பு விட்டு உண்மையான அம்மாவின் ஆட்சியை கொண்டு வருவதற்கு துரோகத்தின் பெயரால அம்மாவின் கட்சியை இன்னைக்கு அபகரித்து வைத்திருக்கின்ற தீய சக்திகள் துரோக சக்திகள் திமுகவுக்கு விலை போகின்ற சக்திகள் இருக்கிறது முன்பு அந்த தீய மனிதர்களிலிருந்து அம்மாவின் இயக்கத்தை மீட்டெடுப்பதற்காகவும் நாங்கள் நாளைக்கு சம்பவம்

இந்த திட்டத்தில் மாநில அரசு தாங்கிற செய்திகள் பத்திரிகைகள்ல மிக முக்கியமான பத்திரிகைகளை பாக்குறோம் அதனால அவங்க வழக்கம் போல எப்படி அவங்க மீட்டு வரவுக்கு காரணமா இருந்தாங்க இந்த ஹைட்ரோ கார்பன் மீட்பெண் திட்டங்கள்லாம் வரதுக்கு காரணமாக இருந்த திமுக

அங்க உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் தங்களை தாங்களே ஏமாற்றிக்காம இன்றைக்கு வீட்டுக் கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள் அவங்களுடைய தொடக்க என்ன இதுன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகும் இவர்களுக்கு தீபத்திலே இருந்தாங்கன்னா அங்க உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் வெட்டதுல திமுக பழனிசாமி தேவையே தங்களை தங்க ஏமாற்றிட்டு இருந்தாங்கன்னா நான் பல முறை திரும்ப சொல்ற மாதிரி இப்படி சொல்றேன் இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் பழனிசாமி அம்மாவின் கட்சிக்கு புரட்சி தலைவர் கண்டிருக்க கட்சிக்கு மூலிகளார் இருக்க விடுவார் எல்லாத்தையிலும் பெரிய பெற்ற விஷயம் என்னன்னா புரட்சித் தலைவர் திமுகவுக்கு எதிராக ஆரம்பித்த கட்சி இன்னைக்கு திமுக தேர்தல் வெற்றிகளுக்கு மறைமுகமாக துணை போடுகிற கட்சியாக பழனிசாமி தான் செய்த ஊழல்கள் தப்பிக்கிறதுக்காக வழக்குகளில் தப்பிக்கிறதுக்காகவும் கயிறு நடவடிக்கைகளை தப்பிக்கிறதுக்காகவும் தொலைக்கு கல்லை குற்றச்சாட்டுகள் தப்பிக்கிறதுக்காகவும் திமுகவுக்கு மறைமுகமாக கள்ளக்கூட்டம் வைத்திருக்கிறார் என்பதுதான் அதாவது வந்து அந்த நான் தொலைக்காட்சியில் பார்த்தேன் அமெரிக்க நீதிமன்றங்களே விடுவித்திருக்கிறா பாக்குறீங்க யார் தவறு செய்தாலும் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை அது என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட நிலைப்பாடு பாதிப்பு எல்லாருக்கும் அதுக்காக முதலமைச்சர் கள்ளச்சாராய சாவுக்கு பத்து லட்சம் இருக்கிற மழை பாதிப்பு நிரவத்தை புதுச்சேரி அளவிற்காக அறிவிக்கணும் நம்புகிறதா எல்லோருடைய விருப்பமாக அதாவது என்ன நீதிமன்ற உச்ச நீதிமன்ற கண்டகர் குறித்து பார்த்தா என்ன உச்ச நீதிமன்றம் என்ன முடிவு எடுக்கிறாங்க என்ன வெயிட் பண்ணி பார்ப்போம் மத்திய தான் எல்லா நடவடிக்கையும் எடுக்கணும் அதுக்கு மாநில அரசு அழுத்தத்தை அத்தனை கேள்விகளுக்கு தான் என்றைக்கும் காரணமா இருந்திருக்கு இன்றைக்கும் காரணமா இருக்கு இதுல ஒரு உறுதி காலம் திறக்கணும் இருபத்தி ஆறுல இருந்தா எல்லாருடைய நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர்றோம் இந்த கூட்டணி திமுக சக்தியை விரும்பிவிட்டு தமிழ்நாட்டில் என் டி கூட்டணி ஆட்சி அமைப்போம்